பின்தொடர்ந்து போய்கிட்டே இருந்தோம்னா தமிழ் சினிமால எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு சிவகார்த்திகேயன் வரன்னு நம்ம சொல்லலாம். ஹிந்தியில சொ- சொன்னீங்கன்னா அது ப- ரொம்ப காலத்துக்கு போகும். ரிஷி கபூர் காலத்துல ஆரம்பிச்சு லேட்டஸ்டா ஷாருக் கான் வர, எனக்கு ஷாருக் கான் வர தான் தெரியும். இப்போ உள்ள லேட்டஸ்ட் ஆக்டர் யாருன்னு தெரியல. இப்போ உள்ள ஆக்டர்ஸ் வரை எல்லா படங்கள்லையும் இந்திய படங்களை பொறுத்தவரை மட்டும் யூனிக்கான ஒரே ஒரு கான்செப்ட் என்னன்னா, ஒரு பொண்ணை உன்னை லவ் பண்ண வைக்கணும்னா நீ அவளை தொடர்ந்து போய் பின்னாடி போய் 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 பேசிக்கிட்டே இருந்தேன்னா ஒரு கட்டத்தில் அவளுக்கு உன் மேல லவ் வந்துரும்னு தான் படம் எடுக்கிறாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே நம்ம வச்சிருக்கிற கருமம் பிடிச்ச புராணங்கள் தான் காரணம். முருகர் வந்து வள்ளியை வந்து அந்த அம்மா திணை புலத்துல திணை அஹ், பாதுகாத்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் முருகர் டெய்லி போய் டார்ச்சர் பண்ணி யா- அவங்க அண்ணனை யானையா விட்டு மிரட்டி அப்படி இப்படின்னு பண்ணி கடைசியில வள்ளி லவ் பண்ணிருச்சுன்னு கதை எழுதி வச்சிருக்காங்க. கிருஷ்ணர் என்ன பண்ணாரு? பொண்ணுங்க ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு போய் மரத்து மேல உட்காந்துப்பாரு. அந்த பொண்ணுங்க குளிச்சு வந்து இப்படி கையை மூடிட்டு வந்து ட்ரெஸ்ஸை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கொடுக்க முடியாது, ரெண்டு கையை விரிச்சு கையில அப்பதான். அந்த அளவுக்கு வக்கரமான புராணங்களை எழுதி வச்சிருக்காங்க. ஸோ இந்த புராணங்கள்ல படிச்சதை பூரா இவனுங்க திரும்பி படமா எடுக்கிறாங்க. நம்ம ஊர்ல இன்வேரியபிளா வர்ற படம் பூரா எப்படிங்க இருக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஹீரோ யாரா இருப்பான்? அவன் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவனா காட்டிடுவாங்க. அப்ப அதாவது ஏழைகளில் ஒருத்தன் அப்படின்னு கனெக்ட் பண்றாங்களாம், கனெக்ட்.